Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம். விஜய் காவேரிக்கு கால் பண்ணி வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
கூட்டிகிறாங்க.
வாங்க அப்படின்ற மாதிரி காவேரி வெண்ணிலா கூட்டிகிட்டு வர சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ரூமை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கும் போது ராகினி தேவையில்லாத வந்து காவேரி கிட்ட, என்ன காவேரி விஜய் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வர போறாரா, அதுக்காக ரூமை ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன், ஆனால் பாவம் காவேரி நீ உன்னை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. விஜய் பார்த்தியா உன்னை பற்றி ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் கவலைப்படுறாரா? இல்லை, அவருக்கு லவ் பண்ண பொண்ணு வெண்ணிலா மட்டும் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பாவம் என்னைக்கு உன்னை வீட்டை விட்டு துரத்துறாரோ அப்படின்னுவாங்க. ஏய் உனக்கு என்ன பிரச்சனை, தேவையில்லாத என்கிட்ட வம்பு இழுக்கிறேன்னா உனக்கு தூக்கம் வராதா, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு போறியான்றாங்க. காவேரி என் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு தானே போயிட்டு இருக்கான்றாங்க. ஆமாம் அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க இதுதான் உன் வேலையே, அதை செக் பண்ணுறது அப்படின்னுவாங்க. ஒழுங்கு மரியாதைங்கிறது போயிடு. அதுக்கப்புறம் தேவையில்லாத காவேரி அது இதுன்னு சொல்லுவாங்க. நான் காவேரி அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வருத்தப்படுறதில்ல. அப்புறம் கங்கா வந்து இவளெல்லாம் இப்படி பண்ணால் புத்தி வராது காவேரி, இவளுக்கு சரியான ஒரு ஆப்பு வைக்கணும், இவளை போட்டு தள்ளிடலாமா அப்படின்னு சொன்ன உடனே ராகினி பயந்துட்டு ஓடிடுறாங்க. பார்த்தல எப்படி பாம்பாட்டு பயந்துட்டு ஓடினா அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க அக்காவும் தங்கச்சி. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.